வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேமுதிகவில் கூட்டணி ரகசியத்தை உடைத்த அதிமுகவில் முக்கிய புள்ளி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெருமிதத்தில் இருக்கக்கூடிய ராஜேந்திர பாலாஜி சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது பாமக கூட்டணியில் இணைந்ததையொட்டி தேமுதிகவும் அதிமுக மற்றும் என்டிஏ கூட்டணியில் இணையப் போகிறது என்றும் ஒருமித்த கருத்துக்களையும் பெருமிதத்தில் அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த கருத்துக்களும் செய்திகளும் தற்போது சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களில் வெளியாக பெரும் அதிர்ச்சிகளையும் தேமுதிகவினர்களுக்கு கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் பொறுத்திருந்து தற்பொழுது தங்களுடைய இருக்கக்கூடிய தேமுதிகவின் மாநாட்டில் அறிவிக்கலாம் என்ற முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த தேமுதிகவுக்கு திடீரென அதிமுகவினர்கள் அதிர்ச்சியை அள்ளி கொடுத்திருக்கிறார்கள் என்றே பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் பொறுப்பேற்க முடியாது, அங்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய கடமை திமுக அரசுக்கே உள்ளது என கேடி ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். விஜய்க்கு சம்மன் அனுப்பியே தவறான முன்னுதாரணத்தை உருவாக்கி விடக்கூடாது என்றும் அவர் கூறியுள்ளார். கூட்டணியில் மேலும் கட்சிகளை சேர்க்கும் பொருட்டு டெல்லியில் இபிஎஸ் முகாமிட்டுள்ள நிலையில் கேடிஆரில் விஜய்க்கு ஆதரவாக பேச்சு அரசியல் களத்தில் பேசும் பொருளாக ஒரு பக்கம் மாறி இருக்கிறது. அதிமுகவில் இந்த மாதிரியான பேச்சுக்கள் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது என்டிஏ கூட்டணியில் தவெகவை டிவிகேவை கொண்டு வரக்கூடிய முயற்சிகளில் தற்பொழுது இறங்கியுள்ளதாகவும் அதற்கான வெளிப்பாடாக இந்த மாதிரியான ஆதரவு கருத்துக்களை அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் கொடுப்பதாகவும் ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் தொடர்ந்து பேசப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தவெக அதிமுக கூட்டணியில் இணையுமா என்று கேட்டால் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி அந்த வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்களா, கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜக அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டால் கண்டிப்பாக அதிமுக கூட்டணியில் தவெக இடம்பெறும் என்ற ஒரு பேச்சுக்களும் ஒரு சில முடிவுகளும் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் தொடர்ந்து பேசப்பட்டும் எடுத்துக்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் அதற்கு பாஜகவும் ஒப்புக்கொள்ளாது, அதிமுகவும் ஒப்புக்கொள்ள வாய்ப்பில்லை. எல்லாம் வந்து பாஜக பிடியில் அதிமுக சிக்கி கொண்டிருக்கிறது என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது என்று சொல்கிறார்கள் அனைத்து விதமான அரசியல் கட்சிகள். இப்படி இருக்கும் பட்சத்தில் பெருமிதத்தில் இந்த கூட்டணிக்கு தவெக செல்லுமா என்று கேட்டால் அது கேள்விக்குறி அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கிறது, எல்லா மாதிரியான மாற்றங்கள் அரசியல் களத்தில் அரங்கேறப் போகிறது இல்லை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்ற நீங்கள் அரசியல் சாதனைகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.